இன்றைக்கி power of visualization பற்றி நிறைய பேர் நிறைய விஷயங்களை பேசிகிட்டு இருக்காங்க. நிறைய கோர்சஸ் நடக்குது, கிளாஸஸ் நடக்குது. இதை மக்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ட்ரெண்டு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். ஸோ இதுக்கு ஒரு ஆதாரமாக நம்ம முன்னோர்கள் யாராவது இருக்காங்களா அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ ஆண்டாள் தாயார், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் தாயார் வந்து இதுக்கு வந்து நமக்கு எப்படி power of visualization வேலை செய்யுது, எப்படி நம்ம அதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை நம்ம பார்க்கலாம். ஸோ ஆண்டாள் அவங்க வந்து ஒரு மனிதராக பிறக்கிறாங்க. அவங்க பிறந்தவொடனே ஒரு கோல் செட் பண்ணுறாங்க. ரங்கநாதர் கடவுளை அடையணும் அப்படிங்கிறது தான் கோல். இன்றைக்கி அப்துல் கலாம் சார்லேருந்து நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கனவு காணுங்கள், இல்லைன்னா கோல் வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்கள் லைஃப்பை வந்து முன்னாடி கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க கோல் வச்சுட்டாங்க. நிறைய பேர் என்ன சொன்னாங்க ஆண்டாள்கிட்ட, இந்த மாதிரி மனிதனாக பிறந்த ஒருத்தர் வந்து கடவுளை அடையவே முடியாது, இது வந்து முட்டாள்தனம், இது வந்து சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை வர்றப்ப நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன், நான் வந்து அடம் பிடிச்சிருந்தாங்க. அவங்க வந்து எதுக்குனாலும் துணிஞ்சிருந்தாங்க. ஸோ இந்த வைராக்கியம், இல்லைனா விடாப்பிடியாக இருக்கிறது, இல்லைனா அடம் பிடிக்கிறது, இந்த குவாலிட்டிஸ்லாம் இருந்தால் மட்டும்தான் நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியும், இல்லை நம்ம கோலை அட்டைன் பண்ண முடியும். இது செகண்ட் பாயிண்ட் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, யாரை பார்த்தாலுமே power of visualization நம்ம இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கோம்ல, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஏதாவது ஒரு நாள் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் அதுவாகவே மாறிடுங்க, நீங்கள் என்னவா ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுவாகவே நினச்சிட்ருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆண்டாள் அவங்களுக்கு வந்து யாரை பார்த்தாலுமே எதை பார்த்தாலுமே ரங்கநாதராக தெரிய ஆரம்பித்தாங்க. ஸோ சூடி கொடுத்த சுடற்கொடியால் அப்படின்ற ஒரு பேர் இருக்கும். ஸோ ஆண்டாள் வந்து எல்லா மாலையும் ஃபஸ்ட்டு தாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ரங்கநாதருக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது இன்னவே உண்மையும் கூட இல்லையும் கூட. காரணம் என்னென்னா, அவங்க தன்னுள்ளேயும் வந்து ரங்கநாதரை பார்க்க ஆரம்பித்தாங்க. அதனால தான் வந்து மாலை போடுறப்போ ரங்கநாதருக்கு தான் போட்டாங்க தன் மூலியமாக. ஸோ அதனால தான் அந்த மாலை எல்லாமே பர்ஃபெக்டாக ஃபிட் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா நீங்கள் அதுவாகவே மாறிடுங்க, இல்லை அது கிடைச்சிட்ட மாதிரி உங்களை வந்து விஷுவலைஸ் பண்ணிக்கோங்க, அந்த மாதிரி நடக்க ஆரம்பிச்சிடுங்க. இது நீங்கள் பண்ண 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 என்ன ஆகும்னா, இந்த யூனிவர்ஸ் இல்லைன்னா உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் உங்களை வந்து சேர்ந்துடும். ஸோ இதையும் வந்து நமக்கு ஆண்டாள் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இன்னொரு விஷயம் வந்து அவங்க வந்து திருப்பாவை அது எழுதியிருக்காங்க. ஸோ எந்த விஷயம் செஞ்சாலும் சரி லயித்து செய்யணும், காதலிச்சு செய்யணும். நீங்கள் யாரெல்லாம் வந்து வேலை செய்கிறப்போ ஜாலியாக பாட்டு பாடிட்டு ரொம்ப அனுபவித்து வேலை செய்கிறாங்களோ அவங்க எல்லாமே அடுத்த லெவலுக்கு போயிடுவாங்க. இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட வேலை வந்து ரங்கநாதர் அடையிறது, அதுக்கு வந்து எழுதின பாட்டு எல்லாமே ஒன்று ஒன்றும் அப்படி இருக்கும், அந்த அளவுக்கு உருகி உருகி எழுதியிருப்பாங்க. ஸோ அவங்க வேலையை வந்து அவங்க லைத்து செஞ்சாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நம்மளும் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குன்னா நீங்கள் ஆண்டாளை கும்பிட்டு எனக்கு நீங்கள் எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி எனக்கும் ப்ளஸ் பண்ணுங்கன்னு சொல்லலாம். இல்லை கடவுள் நம்பிக்கை இல்லைன்ற பட்சத்தில் அவங்க பண்ண கோல் செட்டிங், அவங்க பண்ண அந்த அடம் பிடிக்கிறது, இல்லைனா வந்து ஒரே முடிவாக இருக்கிறது, இல்லைனா ஒர்க்கை என்ஜாய் பண்ணி பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் உங்கள் லைஃப்பில் அடாப்ட் பண்ணுறப்போ நெக்ஸ்ட் லெவல் போக முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.